கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக பேரறிஞர் அண்ணா நினைவு தின அமைதி பேரணி 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் 56வது நினைவு தினத்தை ஒட்டி இன்று கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் அவர்கள் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பெங்களூர் சாலையில் உள்ள சென்ட்ரல் தியேட்டர் அருகே தொடங்கிய அமைதி பேரணியில் ஆயிரம் கணக்கானவர்கள் கலந்து கொண்டு அமைதி பேரணியில் சென்று கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் ஆயிரம் கணக்கானோர் கலந்து கொண்டு அண்ணா படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ந்து கிருஷ்ணகிரி புதுப்பேட்டையில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
மாண்புமிகு துணை முதல்வர், மாண்புமிகு துணை முதல்வர்,
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.